வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா chicken lollipop. இது எப்படி செய்யலாம்னு பார்த்தலாம். வீட்டிலேயே நல்லா டேஸ்டா செம்மையா செய்யலாம். குட்டி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு தேவையானது என்ன, எப்படி பண்ணலாம்னு பார்த்தரலாம். அரை கிலோ சிக்கன் நம்ம lollipop மாதிரியே கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். 10 பீஸ் சிக்கன் இது இப்போ கழுவி நம்ம எடுத்து வச்சிருக்கோம். நீங்கள் சிக்கன் கடையில் lollipop செய்யணும் அப்படின்னு சொன்னாவே கட் பண்ணி அழகாக தருவாங்க. அது கூட நம்ம அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெப்பர் ஒரு 1/4 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 1 ஹவர் நல்லா ஊறட்டும். நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இப்போ சிக்கன் 1 ஹவர் நல்லா ஊறிடுச்சு. அது கூட ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஒரு 3 ஸ்பூன், மைதா மாவு ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் டிப் பண்ணி சேர்த்துக்கும் போது கடாயில் வந்து சிக்கன் வந்து ஒட்டாது. இப்போ எல்லா பீஸுமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம சிக்கனை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட்டாக வெந்த பிற்பாடு எடுத்துக்கணும். இப்போ நம்ம எல்லாமே எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்க சிக்கனை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன ஒரு பேன் வச்சிடலாம். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 4 பல்லு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இஞ்சியும் அதே மாதிரி ஒரு 10 கட் பண்ணி குட்டி குட்டியாக வச்சுருக்கேன், அதையும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். ஆனியன் நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிக்கணும்.
இப்போ ஆனியனும் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. 2 spoon tomato sauce, chilli sauce 2 spoon சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் 1 ஸ்பூன். ஆனியன் கூட இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சாஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சுகர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன் நல்லா கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் சில்லி சாஸை கூட அவாய்ட் பண்ணிக்கலாம். பொரிச்சு வச்ச சிக்கனை இப்போ இதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வெங்காயத்தாள் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். லாலிபப்புக்கு வெங்காயத்தாள் போட்டால் தான் கலர்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயத்தாளும் போட்டாச்சு. அவ்வளோதான், அருமையான சூப்பரான சுவையான chicken lollipop ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. குட்டி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.